Hi hello friend, welcome to our channel. இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூ வீடியோ தான். அந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு ஃபஸ்ட்டு சம்பளம் வந்த உடனே சம்பளத்தை செலவு பண்ணலாமா இல்லை சேமிப்பு பண்ணணுமா? ஃபஸ்ட்டு சேமிப்பு தான் முக்கியத்துவம். சேமிப்புக்கு பணம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணணும். அதை எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜில் பிரித்து நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும், சேமிக்கணும், கடன் அடைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோ போட்டிருப்பேன். கடன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் கடன் குறைவாக உள்ளவங்களுக்கும் கடன் இல்லாதவங்களுக்கும் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜில் கேல்குலேஷன் போட்டு நம்ம செலவு பண்ணணும், பட்ஜெட் போடணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இந்த வீடியோவில் நம்ம பண்ணக்கூடிய மாதம் மாதம் நம்ம வீட்டுக்கு பண்ணக்கூடிய செலவுகளை எப்படி பிரித்து எடுத்து வச்சு நம்ம செலவு பண்ணணும், அதிலிருந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். செலவுகளை நாம் எப்போதும் மூணு விதமான செலவுகளாக பிரிக்கணும். அத்தியாவசிய செலவு, ஆடம்பர செலவு, திடீர் செலவு. அத்தியாவசிய செலவு அப்படிங்கிறது வந்து நம்ம கம்பல்சரி மாதம் மாதம் செய்யக்கூடிய செலவு. ஆடம்பர செலவு அப்படிங்கிறது நம்ம ஆசைக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணுறது. திடீர் செலவு அப்படிங்கிறது நாமளே எதிர்பார்க்க முடியாத நேரத்தில் வரக்கூடிய செலவு திடீர் செலவு. அத்தியாவசிய செலவு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய செலவுகளை பண்ணுறது தான் அத்தியாவசிய செலவு. பால், மளிகை, காய்கறி, நான்வெஜ், வாடகை, EB, gas, phone, tuition fees, petrol, snacks, இது எல்லாமே பண்ணக்கூடிய செலவுகள் தான் அத்தியாவசிய செலவு. பால் செலவு அப்படிங்கிறது குழந்தைங்க இருக்க வீட்டில் கட்டாயம் செய்யக்கூடிய ஒன்று. இதே பெரிய பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து பாலெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் பால் கொடுக்குறத கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதில் கால்சியம் உள்ள பொருட்களாக சத்து மாவு கஞ்சி, மேக்ஸிமம் ராகி கஞ்சி கொடுங்க. ராகி மாவில் ஏதாவது செஞ்சு கொடுங்க. அதெல்லாம் வந்து கால்சியம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ பாலை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இருக்கக்கூடிய கேழ்வரகு, கம்பு, சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா பால் செலவு கம்மியாகும். அதில் வந்து பால் செலவை விட அது கம்மி செலவு தான். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது மளிகை. மளிகை பொருட்கள் வாங்கும்போது நமக்கு தேவையானதை லிஸ்ட்டு போட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தேவையானதை மட்டும், இந்த மாதத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் லிஸ்ட்டு போட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஹோல்சேல் கடை இருந்துச்சு அப்படின்னா அந்த கடையில் போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் போடுற பட்ஜெட்டை விட கம்பல்சரி உங்களுக்கு வந்து காசு கம்மியாக தான் ஆகும். அந்த காசை எடுத்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். தேவையானதை மட்டும் வாங்குற மாதிரி உங்கள் பட்ஜெட் போட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஃபரில் அதாவது ஆஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களை வாங்கி டம்ப் பண்ணாதீங்க. அதே மாதிரி காசு கையில் இருக்குது, எக்ஸ்ட்ரா வாங்கி இந்த மாதம் வச்சுக்கலாம், நெக்ஸ்ட்டு மந்த்துக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்காதீங்க. அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம எல்லாமே யூஸ் பண்ணுவோமா, அந்த பொருள் அடுத்த மாதம் வரைக்கும் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுலாம் தெரியாது. நிறைய பொருட்கள் வந்து வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் பட்ஜெட் போட்டு லிஸ்ட்டு போட்டு அதை வந்து மேக்ஸிமம் ஹோல்சேல் கடையில் வாங்குகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரிய பெரிய கடைங்களுக்கு போய் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம ஒரு 2000 ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு போனோம் அப்படின்னா பெரிய கடைங்களுக்கு போகும்போது கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு 1000 2000 வந்து செலவாக தான் செய்யும். அப்படி நம்ம கையில் காசு இல்லைனாலும் மனசு கஷ்டமாக இருக்கும், ஐயோ நம்ம வாங்கலையே அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத சங்கடங்கள். ஸோ நீங்கள் மளிகை சாமான் வாங்கும்போது ஹோல்சேல் கடை நல்ல கடையாக பார்த்து நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கும்போது நல்ல பொருளாகவும் இருக்கும், காசும் மிச்சப்படுத்தலாம். அந்த காசில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம எங்கெங்கே வந்து காசு கம்மி பண்ணி நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும், அதை வச்சு நம்ம அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்கணும். பெரிய கடைங்களுக்கு போகும்போது கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா செலவு தான் ஆகும், எக்ஸ்ட்ரா பொருட்கள் தான் நம்ம வாங்குவோம். ஏன்னா அங்கெல்லாம் வந்து ஆஃபருங்கிற பேரில் நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. ஆஃபருங்கிறது வந்து நீங்கள் கம்மி அமௌண்ட் கொடுத்து வாங்கினா ஆஃபர் இருக்காது. மேக்ஸிமம் அமௌண்ட் கொடுத்து வாங்கினா தான் அந்த ஆஃபர் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே வந்து எக்ஸ்ட்ரா பொருள் வாங்குற மாதிரி இருக்கும், எக்ஸ்ட்ரா பணம் வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ பெரிய கடைங்களை தவிர்த்துடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேஸு. கேஸ்லேயுமே எப்படி நம்ம மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக கேஸ்லேயுமே காசை மிச்சப்படுத்தலாம். எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம வந்து பாத்திரங்களை வந்து அடுப்பில் வைக்கும்போது ஈர பாத்திரம் வைக்கிறோம் அப்படின்னா அது ஈரம் காஞ்சி பாத்திரம் சூடாகி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்க தண்ணியெல்லாம் சூடாகி அதுக்கு எக்ஸ்ட்ரா கேஸ் தான் வீணாக போகும். அதுக்கு பதில் நீங்கள் வந்து பாத்திரத்தை நல்லா தொடச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சமைக்கும்போது சுடு தண்ணி போட்டு அந்த சுடு தண்ணியை வந்து குழம்புக்கு, பொரியலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்போ வந்து கேஸ் கொஞ்சம் ஒரு மாதங்கிறது ஒரு 10 நாள், ஒரு 5 நாள் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து யூஸ் ஆகும். அந்த மாதிரி பண்ணும்போது கேஸ்லேயுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து காசு வந்து மிச்சப்படுத்த முடியும். எக்ஸ்ட்ரா ஒரு 10 நாள் போச்சு, ஒரு 15 நாள் நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மாதம் வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா யூஸ் ஆகுது. அப்போது வந்து மந்த்லி மந்த்லி வாங்குகிற கேஸு ஒரு 1.5 மாதம் வரும் அந்த மாதிரி. இல்லை 1.5 மாதம் யூஸ் ஆகிற கேஸு 2 மாதம் யூஸ் ஆகும். அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பாத்திரத்தை வந்து ஈர பாத்திரமாக இருந்தால் தொடச்சி வைங்க. சுடுதண்ணி பக்கத்தில் போட்டுட்டு குழம்பு பொரியலுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரின்னும் போது கேஸ் மிச்சமாகும். நெக்ஸ்ட்டு வாடகை பற்றி நம்ம பார்ப்போம். வாடகைங்கிறது நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரியான வீடு பார்த்துக்கோங்க. அது வந்து வசதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும், நம்ம வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னும் போது சில சில கஷ்டங்கள் வந்து நம்ம தாண்டி தான் நம்ம வந்தாகணும். ஸோ அப்படின்னும் போது வசதிகள் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, வீடு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா கம்மி வாடகையிலே பார்த்துட்டு போங்க. இல்லை நான் வசதி பெரிய அளவில் தான் பார்க்கணும், காசு போனால் கூட பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து செலவை பற்றி யோசிக்கக்கூடாது. அப்போது அங்கே வந்து செலவுகள் ஜாஸ்தியாக தான் ஆகும். அது நீங்கள் முன்ன பின்ன இருக்கும், நீங்கள் யோசித்து அது எப்படியோ அதை பார்த்துக்கோங்க.
ஈபிலையுமே நம்ம காசு சேவ் பண்ணலாம். நம்ம கான்ஷியஸாக இருந்து கரெக்டாக அதை யூஸ் பண்ணும்போது அதுலேயுமே நம்மளால் வந்து பணத்தை மிச்சப்படுத்த முடியும். ஈவினிங் டைமில், அதாவது லைட்ஸ் சன்செட் ஆனதுக்கப்புறம், இருட்டானதுக்கப்புறம் நம்ம லைட் போடுவோம். அது எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி போடுவோம், சரிங்களா? ஒரு 1 ஹவர் போடுங்க. எல்லா இடத்துலையும் ஒரு 1 ஹவர் போடுங்க. ஒரு 7 ஓ கிளாக் மேலே எந்தெந்த எல்லா ரூம்லேயும் நீங்கள் லைட் எரியணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே மட்டும் லைட்டை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற இடங்கள்லாம் ஆஃப் பண்ணி வைங்க. ஏசி அந்த மாதிரிலாம், ஃபேனு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க, டிவியெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு நகரும் போது கம்பல்சரி அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. பண்ணிவிட்டு போங்க. நம்ம கொஞ்ச நேரம் தானே போகிறோம், ஓடிட்டுருக்கட்டும், நம்ம வந்துடலாம் அப்படின்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கரண்ட்டு பில்லை வந்து நமக்கே கண்ணுக்கு தெரியாமல் டபுள் சார்ஜஸ்லாம் நம்ம வாங்குறாங்க. நமக்கு தெரியாமல் நம்ம அதிலேருந்து செலவு பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இருக்கிற இடத்துல எதுவோ லைட்டோ ஃபேனோ எதுவாக இருந்தாலும் நம்ம இருக்கும்போது யூஸ் பண்ணுங்கள். நம்ம நகர்ந்து வேறு ரூமுக்கோ ஹாலுக்கோ கிச்சனுக்கோ போகிறோன்னா அந்த இடத்துல ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. அதே மாதிரி ஏசி வந்து கம்பல்சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆன் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சேவ் பண்ணால் மட்டும்தான் கரண்ட்டில் வந்து மிச்சப்படுத்த முடியும். நெக்ஸ்ட்டு காய்கறி. காய்கறியில் வந்து கம்பல்சரி நிறைய காசு மிச்சம் பண்ணலாங்க. அதாவது இப்போது அடிக்கடி போய் நான் ஃப்ரெஷ்ஷாக தான் காய்கறி வாங்கணும்னு சொல்லி தினம் காய்கறி கடைக்கு போகாதீங்க. ஏன்னா கடைக்கு தினம் போகும்போது நமக்கே தெரியாமல் 100 200 எக்ஸ்ட்ரா தான் செலவாகிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வாரம் ஒரு முறை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க காய்கறியை. அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கும்போது அடிக்கடி செலவாகிறது கம்மியாகும். இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து பெரிய பெரிய வண்டிகளில் வந்து விற்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது 100 ரூபா 100 ரூபான்னு சொல்லி நீங்கள் அதை வாங்கி வச்சிங்கன்னா 1 வீக்குக்கு வரும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துலலாம் எல்லா ஊர்லேயுமே இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த கூர் பேக்கெட்டில் காய்கறி விற்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி காய்கறிகள், அப்புறம் இந்த 20 ரூபா ஒரு இவ்வளோ காய் 20 ரூபா அப்படின்னு சொல்லிலாம் விற்பாங்க. அந்த மாதிரியான காய்கறிகள்லாம் நல்லாவே இருக்குது. அந்த மாதிரி காய்கறிகள்லாம் நீங்கள் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போது வந்து நீங்கள் வந்து காய்கறியிலுமே உங்களுக்கு பணத்தை மிச்சப்படுத்த முடியும். நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸ். ஸ்நாக்ஸ் மேக்ஸிமம் வீட்டிலையே செய்யுங்க. அரிசி மாவு, கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. அதிலேருந்து டெய்லி வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இதே வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஹை செலவாகக்கூடிய ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து வெளியில் வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் வந்து ஒரு 200 ரூவா 300 ரூவா செலவு பண்ணால் தான் ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண முடியும்னா அதுக்கு செலவு பண்ணாதீங்க. அதை வந்து வெளியில் என்றைக்கோ ஒரு நாள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. மற்றபடி ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. பெட்ரோல் செலவு. பெட்ரோல் செலவில் மேக்ஸிமம் வந்து பக்கத்துலேயே போகிறீங்க, நடக்கக்கூடிய தூரம் தான் அப்படின்னா கண்டிப்பாக நடந்து போயிட்டு வாங்க.
ரொம்ப லாங்கில் போகிறீங்க அப்படின்னா டூ வீலர் இல்லை கார் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா போகலாம். மேக்ஸிமம் ஃப்ரீ பஸ் இப்போ நிறைய இருக்குது, ஃப்ரீ பஸ்ஸில் யூஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஓரளவுக்கு எல்லாருக்குமே மேட்ச் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் கேட்கும்போது, என்னடா இதெல்லாம் பண்ணணுமா, இவ்வளோ கஷ்டப்படணுமா, இதெல்லாம் சேமிக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வாரத்துலேயும் ஒரு 500, 200, 100 ரூபா மிச்சமானா கூட அதை ஒரு சேவிங்ஸாக எடுத்து வைங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக லாஸ்ட்டாக தெரியும். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது தான் அது பெரிய ஒரு சேவிங்ஸாக வரும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து திடீர் செலவு. திடீர் செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம கையில் கிடையவே கிடையாதுங்க. நமக்கு எதிர்பார்க்க முடியாத நேரத்தில், எதிர்பார்க்க முடியாத டைமில் நடக்கக்கூடியது தான். அப்போ வந்து அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ எப்படி இதுக்கெல்லாம் ஒரு பட்ஜெட் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி திடீர் செலவும் உங்கள் பட்ஜெட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா திடீர்னு நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா யாருக்கிட்டேயும் போய் அந்த நேரத்தில் கேட்க வேண்டியதில்லை. நம்ம எடுத்து வச்ச காசுலேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம செலவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா அப்போ போயிட்டு நம்ம வந்து காசு இல்லைன்னு நம்ம வந்து தேடிட்டு இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் போய் கேட்டுகிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இந்த பட்ஜெட்லேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போய் ஃபங்க்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் போகிறீங்கன்னா மேக்ஸிமம் செலவாகாது. இதே லாங்கில் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கோவிலுக்கு எக்ஸ்ட்ரா செலவாகும். பிள்ளைங்களுக்கு இப்போல்லாம் ப்ராஜெக்ட்டு, ஸ்டேஷ்னரி, திடீர் திடீர்னு குழந்தைங்க இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்க, ஸ்கூலுக்கு சம்மந்தப்பட்டது அதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த செலவு பட்ஜெட்டில் இருந்து எடுத்து போட்டு நீங்கள் செலவு பண்ணலாம். இல்லை இது எல்லாத்துக்குமே நம்ம ஒரே பட்ஜெட்லேருந்து எடுக்கணும்னா செலவு ஜாஸ்தியாகும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து காசு மிச்சமாகும். இந்த திடீர் செலவு எல்லாமே ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை செலவு பண்ணுங்கள். இது எதுவுமே எனக்கு நடக்கலை அப்படின்னும் போது அந்த பட்ஜெட் போட்டு வச்சுருக்க அந்த அமௌண்ட் எடுத்து நெக்ஸ்ட் மந்த்துக்கு அப்படியே சேவிங்ஸாக அதை கன்வெர்ட் பண்ணுங்கள். அப்போது உங்களுக்கு செலவுக்குன்னு எடுத்து வைக்கிற பணம் செலவு மட்டும் கிடையாது, செலவு ஆகலைன்ற பட்சத்தில் அது நெக்ஸ்ட் மந்த்தோடைய சேவிங்ஸாகவும் மாறும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஆடம்பர செலவு. ஆடம்பர செலவு கண்டிப்பாக நம்ம கண்ட்ரோல் பண்ணலாங்க. நம்ம மைண்டு தாங்க முக்கியமாக இதில் வேலை செய்யக்கூடியது, நம்ம மைண்டு தான். ஏன்னா இப்போ ஹோட்டலுக்கு தான் மேக்ஸிமம் செலவாகும். ஏன்னா சின்னதாக உடம்பு முடியல, இல்லை குழந்தைங்க கேட்குறாங்க, உடனே ஹோட்டல், டக்கு டக்கு டக்குன்னு ஹோட்டலுக்கு தான் மேக்ஸிமம் வீடுகளில் இப்போ செலவாகும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் மேக்ஸிமம் தவிர்த்துடுங்க, வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பர்ச்சேஸ். லேடிஸ்க்கு சொல்லவே வேண்டாம், பர்ச்சேஸுங்கிறது எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒரு விஷயம். இப்போ ஆன்லைன் வந்ததுக்கப்புறம், ஆன்லைனில் பர்ச்சேஸ் வந்ததுக்கப்புறம் அதிக அளவில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணணும். நம்ம வீட்டுக்கு ஏதாவது நம்ம பொருள் வாங்கணும், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இதை எல்லாமே நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லாம் ஃபோனில் ஒரு 2-3 ஆப் வச்சுருக்கீங்கன்னா எல்லாத்தையும் கட் பண்ணுங்கள். ஒன்றை வச்சுக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆன்லைனை குறைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்நாக்ஸு, தேவையில்லாத ஸ்நாக்ஸுங்களை வாங்கி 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 நம்ம காசை வேஸ்ட் பண்ணுறத விட தேவையானதை மட்டும், ஆசைப்பட்டதை மட்டும் எப்பயாவது ஒரு முறை வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் குறைக்க குறைக்க ஆடம்பர செலவுக்குன்னு எடுத்து வைக்கிற காசும் உங்களுக்கு செலவு கம்மியாகும். ஸோ அப்போ அங்கே மிச்சமாகிற பணத்தை நெக்ஸ்ட் மந்த்துக்கு சேவிங்ஸாக மாற்றுங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன மாற்றங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெரிய லெவலில் பணத்தை வந்து மிச்சப்படுத்தி அதை சேவிங்ஸாக உங்களால் கன்வெர்ட் பண்ண முடியும். அது பெரிய லெவலில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.